வணக்கம் சார், என் பேர் மணிமாறன். நான் ஊட்டியில் உள்ள மத்திய அரசுக்கு சொந்தமான ஒரு தொழிற்சாலையில் வேலை பார்த்துட்ருக்கிறேன். சொந்த ஊர் தஞ்சாவூர் மாவட்டம் திருவையாறு. இப்போது இந்த வகுப்புக்கு வந்தது பார்த்திங்கன்னா என்னோடய ஒய்ஃபோட ஆர்வத்தில் தான். அவங்க வந்து நம்ம குரு pothuvudaimoorrthy ஐயா அவர்களோட வீடியோ பார்த்துட்டு ரொம்ப இன்ட்ரெஸ்ட் ஆகிட்டு அவங்க நம்ம ஜாதகம் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிகிட்டு இருந்தாங்க. அதுக்கிடையில் நம்ம இந்த மாதிரி ஆன்லைன் வகுப்பு நடக்குது அப்படின்னு சொன்னோன்னே சரி அதில் சேர்ந்து படிங்க அப்படின்னு சொல்லி எனக்கு ஆர்வத்தை தூண்டினாங்க. சரி ஓகே நம்மளும் படிப்போம் அப்படின்னு சொல்லி ஒரு ஆர்வத்தில் தான் கிளாஸில் ஜாயின் பண்ணேன். இந்த ALP வகுப்புக்கு வந்ததுக்கப்புறம் சார் எனக்குள்ளே ஏற்பட்ட மாற்றம் பார்த்திங்கன்னா சின்ன சின்ன விஷயங்களுக்கெல்லாம் கோவப்படுவேன். அது எல்லாமே டோட்டலாக மாறிடுச்சு. இப்போது வீட்டில் என்னடா இப்படி ஆகிட்டாரு அப்படின்றாங்க வீட்டில் இருக்கிறவங்கெல்லாம். அது மிகப்பெரிய மாற்றம் என்னுள்ள வந்தது சார். அப்புறம் மூணாம் விதிப்படி எனக்கு என்னோடய ஜாதகத்தை பார்க்கும்போது 6-8 இருந்ததுனால என்ன நான் தான் மாற்றிக்கணும் அப்படின்ற விஷயத்த மொதல் ஒரு 10 நாள்லேயே புரிஞ்சிருச்சு. இப்போ நான் ரொம்ப அமைதியாகிட்டேன். ஏன்னா விஷயங்கள் வந்து மாற வேண்டியது நான் தான் அப்படின்னு தெரியும் போது அதை மற்றவங்களுக்கு சொல்லக்கூடிய இடத்துக்கு நம்ம வர்றோன்ற போது நம்மளை முதல்ல மாற்றிக்கணும் அப்படின்றதுனால நானும் முதல்ல அந்த விஷயத்தை மாற்றிட்டேன். அப்புறம் நம்ம குருவை பற்றி சொல்லணும் அப்படின்னா குருவை பற்றி சொல்கிறதுக்கு நம்மளுக்கு தகுதி உண்டா என்னன்னு தெரியாது. இருந்தாலும் உலகத்துக்கு எவ்வளோ பெரிய ஒரு முக்கியமான விஷயத்த அவங்க கொடுத்துருக்காங்க அப்படின்றது வந்து மிகப்பெரிய ஆச்சரியப்பட வேண்டிய விஷயம். நம்ம எங்கோ நடக்கிற ஒரு விஷயத்தில் பக்கத்தில் அவங்க கூடவே இருந்து நம்ம பார்த்த மாதிரி நம்ம வந்து இங்கே அந்த கட்டத்தை வச்சுட்டு நம்ம சொல்லும்போது அவங்களே ஆச்சரியமாக இருக்குது. பலன்கள் சொல்லும்போது எப்படி நேரில் இருந்து பார்த்த மாதிரி நீங்கள் சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லி தான் அவங்க கேட்குறாங்க. இப்போது எவ்வளோ பெரிய விஷயங்களை நம்மளுக்கு வந்து நம்ம குரு நம்மளுக்கு கொடுத்துருக்காரு அப்படின்ற ஒரே ஒரு விஷயம் போதும். அவங்க சொல்லியிருக்கிறது எவ்வளோ பெரிய விஷயம், லக்னம் மாறும் அப்படின்ற விஷயத்தில் கொண்டு வந்து கொடுத்தது மிகப்பெரிய ஒரு அரிய கண்டுபிடிப்புன்னு தான் சொல்லணும். அப்புறம் ஆசிரியர்கள் கோச்சை பற்றி சொல்லும்போது நம்ம வீட்டில் ஒரு மூத்தவங்க இருந்து நம்மளுக்கு எப்படி வழிகாட்டுறாங்க அப்படின்றத இவங்களாலேயே நாங்கள் எடுத்துக்கிட்டோம். ஆக்சுவலாக எங்கள் வீட்டில் இருக்கிற மூத்தவங்க ஒரு அக்கா தங்கச்சி, அண்ணன் தம்பி, பெரியப்பா சித்தப்பா அப்படின்ற மாதிரி தான் நம்ம ஆசிரியர்களை எடுத்துக்க வேண்டியிருக்கு. ஏன்னா அவ்வளோ வந்து பக்குவத்தோட நம்ம வாழ்க்கையில் எவ்வளோ பொறுமையாக நிதானமாக நம்ம நடந்துக்கணும் அப்படின்றதுக்கு ஒரு ஒருத்தவங்களும் ஒரு ஒரு கேள்வி கேட்கும்போது எவ்வளோ நாசுக்காக நிதானமாக பதில் சொல்கிறாங்க அப்படின்ற போது நம்ம இன்னும் எவ்வளோ பக்குவப்பட வேண்டியிருக்குது அப்படின்னு தெரியுது. அப்புறம் கோச்சு திரு மணிகண்டன் சாரை பற்றி சொல்லணும் அப்படின்னா அன்றைக்கி ஒரு நாள் நான் என்னோடய ஆடியோ அனுப்பிச்சிட்டு பலன்கள் அனுப்பிச்சிட்டு, மணிகண்டன் சார் கொஞ்சம் நீங்கள் பார்த்து சொல்லுங்கள், வீடியோ அனுப்பிச்சிருக்கேன் அப்படின்றபோது ஃபோன் எடுத்து பேசிகிட்டு இருக்காங்க. அந்த நேரத்தில் அவங்க குழந்தைக்கு உடம்பு சரியில்லை. அந்த குழந்தைக்கு உடம்பு சரியில்லாத நேரத்துலையும் அவங்க வந்து எடுத்து எனக்கு ஓகே சார் நான் பார்த்துட்டு கொஞ்சம் நேரத்தில் கூப்பிட்றேன் அப்படின்னு சொல்லி பதில் சொன்னாங்க. அது வந்து எவ்வளோ பெரிய சூழல்லையும் வந்து அவங்க இந்த விஷயத்தில் சின்சியராக நம்மளுக்கு வந்து நடந்துக்கிறாங்க அப்படின்றது நம்மளுக்கு தெரியுது சார். அவங்க coach Manikandan sir great sir. அப்புறம் இந்த 64 வீடியோ பற்றி சொல்லணுன்ற போது பார்த்தீங்கன்னா சார், 64 வீடியோவும் ரொம்ப ரொம்ப எளிமையாக இருக்குது. ஆனால் எனக்கு கொஞ்சம் உடனே சொன்னால் புரியாது. மறுபடியும் நான் அதை இப்போ நோட்டில் எழுதி பார்த்து அதுக்கப்புறம் என் மைண்டில் ஏற்றும் போது தான் எனக்கு அது புரிய வந்தது சார். ஆனால் இதை விட எளிமையாக ஒரு ஜோதிட வகுப்பு இனிமேல் கண்டிப்பாக எங்கேயுமே கிடைக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை சார். இது வந்து ஒரு ஒரு சிட்டிலையும் நம்மளுக்கு ஒரு ஒரு சென்டர் உருவாகி அதன் மூலமாக ஒரு ஒருத்தரும் இந்த உலகம் ஃபுல்லாக பலன் அடையணும் அப்படின்னு சொல்லி இந்த review மூலமாக நான் நம்ம மாஸ்டர்ஸை கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம்.